வணக்கம் உறவுகளே, welcome to Madurai Muthulakshmi Kathiresan YouTube channel. என்னோடய ஹஸ்பண்ட் தான் வேலை பார்த்துட்ருக்காங்க. முதல் நாள் தாங்க கையில் அடிபட்டு விரலில் எட்டு தையல் போட்டிருக்கு. ஆனாலும் பக்கத்து வீடு கூப்பிட்டுட்டாங்க, நான் வரலன்னு சொல்ல முடியாது, ஏற்கனவே நான் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டேன், அதனால் போகாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதே சுத்தியல் வச்சு அதே கையில் வேலை பார்த்துட்ருக்காங்க. இதுதாங்க தினச்சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவங்களுடைய தொழில் பக்தியும் அதே நேரத்தில் சூழ்நிலையும். இப்போ தான் நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. இன்றைக்கி ஒரு அருமையான அழகான காலை பொழுதுங்க. மயில் பார்த்துட்ருக்கீங்களா? அதுக்கு பின்னாடி தெரியுதுல மலை, அது வந்து திருப்பரங்குன்றம் மலைங்க. திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் இருக்கு இல்லையா, அந்த மலை. அப்படியே மயில் வந்து பறந்து வந்து நம்ம வீட்டு மாடிக்கு வந்துருச்சு. மாடியில் நம்ம கோழிகளுக்காக கொட்டாயை போட்டிருக்கோம் இல்லையா, அங்கே வந்துருச்சு. அப்புறம் நான் அங்கே போயிட்டு பார்க்கும்பொழுது பக்கத்து வீட்டுக்கு போயிடுச்சுங்க. இன்றைக்கி டீ இல்லைங்க, பால் பிஸ்கட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே இன்றைக்கி சமையல் பண்ணுறதுக்கு கிச்சனுக்கு போயிடலாம். எங்களோட சமையல் ரொம்ப சிம்பிளான சமையலாக தாங்க இருக்கும். இன்றைக்கி சூப்பரான டேஸ்டான வறுத்து அரைச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோங்க. இதுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்க பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. கத்திரிக்காய் கால் கிலோ வாங்கியிருக்காங்க, தேங்காய் ஒன்று வாங்கியிருக்காங்க. கூடவே வந்துட்டு நிறையா கருவேப்பிலை எப்பயும் தருவாங்களே, நம்ம இந்த கருவேப்பிலையை வந்து அப்படியே காய வச்சு இட்லி பொடிக்கு யூஸ் பண்ணிக்கிறவேங்க. ஒரு பத்து ரூபா பால் பாக்கெட் வாங்கியிருந்தாங்க, கூடவே ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கியிருந்தாங்க, நாலு முட்டை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோதான். ஏற்கனவே நம்ம மார்க்கெட்டில் வாங்கின வெங்காயம் தக்காளி பீன்ஸ் அவரைக்காய் இருக்கிறதுனால அவங்க கத்திரிக்காயை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம தான் யோசித்து என்ன குழம்பு வைக்கணும், வீட்டில் என்ன பொருள் இருக்குதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நான் குழம்பு வைப்பேன். வறுத்து அரைக்கிற பொருள்லாங்க வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் என்னென்ன பொருள் சேர்த்து வறுத்தேன் அப்படி சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன், பாருங்கள். நம்ம சமையல் செய்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன பொருட்களை வந்து தயார் பண்ணிக்கணுமோ அதெல்லாம் தயார் பண்ணிவிட்டு நான் சமையல் செய்ய ஆரம்பிப்பேங்க. புளி கரைச்சி வைக்கிறது, மசாலா அரைச்சிக்கிறது, வெங்காயம் தக்காளி நறுக்கி வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நான் சமையல் ஆரம்பிச்சிட்டேன். சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சாதம் வடிக்க போகிறேன். இந்த அடுப்பில் பீன்ஸு அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நிறைய நல்லெண்ணெய் விட்டு கத்திரிக்காயை நாலாக கட் பண்ணி எண்ணெயிலேயும் நல்லா வதக்கி உப்பு மட்டும் போட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கணுங்க. அப்படி தான் எடுத்து வச்சுருக்கேன். குழம்புக்குங்க ஆயில் விட்டு கடுகு சீரகம் சோம்பு சீரகம் தாளித்து கருவேப்பிலை தாளித்து வெங்காயம் தக்காளி பூண்டு வதக்கிட்டுருக்கேன். பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க.
குழம்புக்கான வெங்காயம் தக்காளி வெள்ளைப்பூடு எல்லாமே நல்லா வதங்கி வெந்துருச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அதில் நம்ம மசாலா அரைச்சிருப்போம் இல்லையா, வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவும் சேர்த்து நான் கலந்து வச்சுட்டு இதில் சேர்த்துக்கிறேங்க. உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு வந்துங்க குழம்பு நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சதுக்கு அப்புறங்க நம்ம நல்லா வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, உப்பு போட்டு வதக்கி வச்சுருக்கோம், அந்த கத்திரிக்காயை இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சு மூடி கொதிக்க வச்சோம்னா அருமையான டேஸ்டான எண்ணெய் katrikai Kulambu ரெடி. வாங்க உறவுகளே, இன்றைக்கி நான் என்ன சமையல் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். சாதம் வச்சுருக்கேன், பீன்ஸும் அவரைக்காயும் தேங்காய் போட்டு சூப்பரான பொரியல் வச்சுருக்கேன். நேற்று வச்ச உருண்டை குழம்புங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கொஞ்சம் இருக்குது, அதை வேஸ்ட் பண்ண வேணாம். மதியானம் நான் தயிருக்கு தொட்டுட்டு சாப்பிட்டுக்குவேன். சூப்பரான ரொம்ப ரொம்ப டேஸ்டியானங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இந்த குழம்பு கேட்டுகிட்டே இருப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான எண்ணெய் katrikai Kulambu. கொஞ்ச நேரம் தாங்க இப்படி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பயங்கர திக்காயிரும். அந்த கிளிப்பிங்கும் நான் இதில் ஜாயின் பண்ணுறேன். குழம்பு எவ்வளோ திக்காயிருச்சு பாருங்கள். நம்ம கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால வந்து குழம்பு வந்து திக்காக இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நை நைட்டு வந்து நம்ம சோள தோசை, அந்த தோசைக்கு தொட்டுக்கிறதுக்காக மீதி இருக்கிற குழம்ப வந்து நம்ம யூஸ் பண்ணிப்போம். என்னோடய பொண்ணு ஆஃபீஸ் கிளம்புற நேரம் ஆயிடுச்சுங்க. லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன். தேவைன்னா ஒரு ஆம்லேட் மட்டும் போட்டு கொடுப்பேன். நான் ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ண மாட்டேங்களங்க. ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை நான் மாவு அரைச்சிப்பேன். அதில் வந்துட்டு இன்றைக்கி வந்து சோள தோசை ஒரு டம்ளர் சோளம் எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் ரேஷன் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் உளுந்து, கொஞ்சோண்டு வெந்தயம் எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. ஒரு பதினோரு மணி போல் மிக்சியில் வந்து ஃபஸ்ட்டு சோளத்தை ஒரு தடவை நம்ம நல்லா ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் கிரைண்டரில் மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. சூப்பரான நைட்டு வந்து சோள தோசைங்க. அது தொட்டுக்கிறதுக்கு இன்றைக்கி வச்சோம் இல்லையா இந்த Ennai kathirikai Kulambu. வீடியோ பிடிச்சிருக்கா உறவுகளே? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணும் என் இனிய உறவுகளுக்கு நன்றி. Thank you for வாட்சிங். டாட்டா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.